ஹாய்மா, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கணக்கம்பட்டிக்கு தாங்க வந்திருக்கோம். பழனிசாமி என்கிற மூட்டை சாமிகள் ஐயா ஜீவசமாதிக்கு தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். பார்த்திங்கன்னா ஐயாவை பார்க்குறதுக்கு தான் வந்திருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஐயாவை பார்க்க வந்ததில். அதுவும் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வந்ததில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் நைட்டு 11 மணி ஆயிடுச்சுங்க ஐயாவை பார்க்குறதுக்கு வரும்போது. பார்த்திங்கன்னா இங்கே தான் காரு, பஸ்ஸு, வேனு எல்லாமே நிப்பாட்டுற இடம் இந்த ஏரியா தான். ஆனால் கவர்மெண்ட் பஸ் வசதியுமே இருக்குது. பகலில் இருக்கும், இந்த சேர் ஆட்டோவும் இருக்குங்க. பழனியிலேருந்து பக்கம்தான் கணக்கம்பட்டி. எத்தனை கிலோமீட்டருன்னா எனக்கு சரியாக தெரியல, 12 14ஆன்னு தெரியலைங்க. பக்கம்தான் பழனியிலேருந்து. நீங்கள் கண்டிப்பாக ஐயாவை பார்க்குறதுக்கு வாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஜீவசமாதிக்கு வந்தீங்கன்னா ரொம்ப அற்புதங்கள்லாம் நல்லா நடத்தி கொடுப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கப்புறமா அன்னதானம் சாப்பிட்றதுக்கு வந்தாச்சுங்க. அன்னதானம் பாருங்கள், எல்லாருமே சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. அன்னதானத்துக்கெல்லாம் எந்த குறைவுமே இருக்காதுங்க. நல்லா வெரைட்டி ரைஸாக தான் கொடுப்பாங்க. உப்புமா, இந்த தக்காளி சாதம், புளி சாதம், லெமன் சாதம், தேங்காய் சாதம், சாம்பார் சாதம், இந்த மாதிரி டேஸ்ட்டுக்கெல்லாம் எந்த குறைவுமே இருக்காது. நல்லா டேஸ்ட்டாக கொடுப்பாங்க. நம்ம பசியோடு வந்தோம்னா நல்லா வயிறார நல்லா சாப்பிட்டு நிறைவாக போகலாம். அந்தளவுக்கு எப்போ வந்தாலும் சாப்பாடு நமக்கு கிடைக்கும். சாப்பாடு ரெடி பண்ணிட்டு வரணும்னு அவசியம் இல்லைங்க. அந்த குறைவு இல்லாமல் நல்லா நிறைவாக சாப்பிட விட்டு அனுப்புகிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாருமே பாருங்கள், உட்காந்து கீழே உட்காந்து சாப்பிட்றவங்க சாப்பிட்லாம். பாருங்கள், இங்கே வாஷ் பண்ணுற இடம் வெளியில் இருக்குது. முன்னாடி சீட்டு போட்டிருக்காங்க எல்லாருமேவும். ஏன்னா பக்தர்களுக்கு வந்து வெயில் மழை எதாக இருந்தாலும் உட்கார்றதுக்கு இடம் வேணுன்றாங்க. இது எல்லாமே முன்னாடி ஓப்பனாக தான் இருந்துச்சு. இப்போ தான் எல்லாமே ஃபுல்லாக சீட்டு போட்டிருக்காங்க. பக்தர்கள் வந்து அதிகமாக அதிகமாக பக்தர்களுக்கு எல்லா வசதியும் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். குழந்தைகள் தூக்கிட்டு வரவங்க எல்லாருமே இருப்பாங்க பார்த்திங்களா. மழையாக இருந்தாலும் வெயிலாக இருந்தாலும் உட்காரணுமேனு இது எல்லாமே ஃபுல்லாக ஓப்பனாக இருந்தாலும் வெயில் அதிகமாக அடித்தாலும் மழை அடித்தாலும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் ஃபுல்லாக சீட்டு போட்டு எல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். நம்மளும் பக்தர்கள் வந்து பார்த்திங்கன்னா அன்னதானத்துக்கு அரிசி பை அங்கேயே விற்கிதுங்க. நம்ம கொடுக்கணும்னாலும் வாங்கி கொடுத்துக்கரலாம். அது நம்ம விருப்பம். பார்த்திங்கன்னா எல்லாருமேவும் சாப்பிட்டு வெளியில் உட்கார்றவங்க உட்கார்றாங்க. பார்த்திங்கன்னா சரியான கூட்டம். பார்த்திங்கன்னா அரிசி பை கொண்டு போகிறாங்க பார்த்திங்களா. அந்த அன்னதானத்து கூடத்தில் கொண்டு போய் கொடுத்தோம்னா சாப்பாடு எல்லாமே ரெடி பண்ணிக்கிடுவாங்க. நம்ம கோயிலில் ஐயாவோட ஜீவசமாதி பக்கமும் கொண்டு போய் நம்ம கொடுத்துக்கரலாம். நம்ம விருப்பம்தான், எங்கே போய் வேணும்னாலும் கொடுத்துக்கரலாம். எல்லோரும் சாப்பிட்டு வெளியில் உட்காந்துருக்காங்க பார்த்திங்களா. இதெல்லாம் ஓப்பனாக இருக்குது. கல் மட்டும் கீழே அப்படியே வச்சு பாவிருக்காங்க. மொதல் மண் தரையாக தான் இருந்துச்சு. இப்போ ஒவ்வொரு வசதிகளாக பக்தர்களுக்கு எல்லாமே செஞ்சு கொடுக்குறாங்க. குளிக்கிறதுக்கு பாத்ரூம் வசதி எல்லாமே, டாய்லெட் வசதி எல்லாமே இருக்குது பக்தர்களுக்கு.
பார்த்தீங்கன்னா எல்லாருமே படுத்திருக்காங்க. பார்த்தீங்களா, நைட் 12 மணி பூஜைக்காக வேண்டி எல்லாருமே படுத்துருக்காங்க. 12 மணி பூஜை முடிச்சுட்டு காலையில் 6 மணி பூஜை முடிச்சுட்டு தான் எல்லாருமே ஊருக்கு கிளம்புவாங்க. பாருங்கள், அவ்வளோ கூட்டம். பகல்லையெல்லாம் வந்தோம்னா சரியான கூட்டமாக இருந்திருக்கும். அமாவாசை பௌர்ணமி 2 நாளெல்லாம் சரியான கூட்டமாக இருக்கும். மற்ற நாள் கூட நார்மலாக தாங்க கூட்டம் இருக்கும். இந்த 2 நாள் தான் நல்லா விசேஷமாக இருக்கும். கோயிலில் பூஜை நடக்கும் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் ஐயாவுக்கும் 3 நேரமும் நைட்டு பகல் எல்லாம் பூஜை நடந்துக்கிட்டே தான் இருக்கும். விளக்கு எல்லாமே இங்கேயே விற்கும். கடைகளில் இருக்கிறனால சாமிக்கு நெய் விளக்கு எல்லாமே இங்கேயே வாங்கி ஏற்றலாம். இல்லை நம்ம வீட்டிலேருந்து கொண்டு வந்து ஏற்றணும்னாலும் ஏற்றலாம். முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஐயா வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம். பார்த்தீங்கன்னா இப்போயே நைட் 12 மணி பூஜைக்கு எல்லாருமே லைனில் உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க பார்த்தீங்கன்னா. ஏன்னா கூட்டமாக இருக்கும், அதனால் முன்னாடியே வந்து உட்காந்துக்கரலாமேன்னு உட்கார்றாங்க. கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக வேண்டி தான் இந்த மாதிரி குச்சியெல்லாம் கட்டி வச்சுருக்காங்க. அந்த லைன்லேயே நம்ம போய்க்கிற வேண்டியது தாங்க. பாருங்கள், இன்னும் பகல்லையில் எடுத்தால் இன்னும் சரியான கூட்டமாக இருந்திருக்கும். இன்னும் வீடியோ நிறைய எடுக்க முடியும்னா எடுக்கலாம். ஏன்னா எங்களுக்கு டைம் ஆயிடுச்சு, டயர்ட் ஆயிடுச்சு ரொம்பவும், ரொம்ப லேட் ஆனனால. அதனால் சரி பகலில் இன்னொரு நாள் வந்து ஃபுல்லாக எடுத்து போடலாம் வீடியோ, உங்களுக்கு காமிக்கிறேன் அடுத்து நெக்ஸ்ட்டு வரும்போது. இப்போ பார்த்தீங்கன்னா ஊதுபத்தி ஏற்றுறவங்க முன்னாடி ஏற்றலாம், விளக்கு ஏற்றுறவங்க ஐயாவோட ஜீவ சமாதிக்கு ஆப்போசிட் இதுதான் ஐயாவோட ஜீவ சமாதி. ஆப்போசிட்லேயே விளக்கு ஏற்றுறது எல்லாமே இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ கூட்டம்னு. இப்போ நேரம் ஆக ஆக நைட் 12 மணி பூஜைக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். அவ்வளோ கூட்டமாக இருக்குது. நீங்களும் ஒரு தடவை வந்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஐயாவோட உருவப்படம் பாருங்கள், லைட்லேயே சூப்பராக அழகாக இருந்தது. இவ்வளோ கூட்டம்னு பாருங்கள். தொடர்ந்து நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்குற வியூவர் சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. நன்றி, வணக்கம், பாய்மா.